இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாங்கள் தியானிக்க போறது ஒரு வார்த்தை அப்போஸ்தலர் 23ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அன்று ராத்திரியிலே கர்த்தர் பவுலின் அருகே நின்று, பவுலே திடன்கொள், நீ என்னை குறித்து எருசலேமிலே சாட்சி கொடுத்தது போல ரோமாவிலும் சாட்சி கொடுக்க வேண்டும் என்றார். ஆமென். ஆம் பிரியமானவர்களே, நாங்கள் வாசித்த இந்த பகுதியிலே ஆண்டவர் பவுலுக்கு தரிசனமான மூன்றாவது தரிசனமாக காண சொல்லப்படுகிறது. அதாவது முதல் தடவையாக பவுல் தமஸ்குக்கு போகிற வழியிலே ஆண்டவர் பவுலை சந்திச்சு சொல்லுகிறார், பவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? முள்ளில் உதைப்பது உனக்கு கடினமாமே என்று சொல்லி ஒரு வேதனையான ஒரு குரலோடு கூட பவுலிடத்திலே ஆண்டவர் பேசுகிறார். ஆனா நாங்கள் வாசித்த இந்த பகுதியிலே வேதனையோடு கூட பவுல் நின்று கொண்டிருக்கிறார். ஒரு நெருக்கத்துல நின்று கொண்டிருக்கிறார், ஒரு போராட்டத்தில நின்று கொண்டிருக்கிறார். என்ன நடக்குமோ என்று தெரியாத ஒரு சூழ்நிலையிலே, அவருக்கு யாரும் உதவி செய்ய முடியாத நிலைமையிலே அவர் ஒரு நெருக்கத்தின் மத்தியிலே நிற்கிற போது, வேதனையோடு கூட நிற்கிற போது, ஆண்டவர் அவர் பக்கத்திலே நின்று வந்து ஒரு நண்பனை போல வந்து பவுலை ஆண்டவர் பலப்படுத்துகிறார். தைரியமாயிரு, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை பலப்படுத்துவேன் என்று சொல்லி ஆண்டவர் வார்த்தைகளை கொடுத்து அவர் இன்னும் அதிகமாக உற்சாகப்படுத்தி, இன்னும் அதிகமாக பலப்படுத்தி, இன்னும் அதிகமாக அவரை தைரியப்படுத்துகிறது இந்த பகுதியிலே நாங்கள் பார்க்கிறோம். இதற்கு என்ன காரணம் என்று சொல்லி பார்க்கிற போது, பவுல் அன்றைக்கு அந்த வேதனையான ஆண்டு பேசின குரலை கேட்டு, அவருடைய அழைப்பை கேட்டு தன்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாக கர்த்தருக்காக ஒப்பு கொடுத்தார். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தருக்காக வாழ வாழ வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார். கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்தார் முழுவதுமாக. எல்லா நேரத்திலும், எப்படிப்பட்ட நெருக்கம் வந்தாலும், எப்படிப்பட்ட போராட்டம் வந்தாலும், எப்படிப்பட்ட பாடுகள் வந்தாலும் நான் கர்த்தருக்காக நிற்பேன் என்ற ஒரு முடிவோடு கூட தொடர்ந்து கர்த்தருக்காக அவர் பயணித்த போது கர்த்தர் அவருக்காக இறங்கி வந்து அவரை பலப்படுத்தி அவரை தைரியப்படுத்துகிறது இந்த பகுதியில எங்களால காண முடியும். இவ்வளவு பெரிய ஒரு சலாக்கியத்தை பவுலோட வாழ்க்கையிலே பெற்றுக் கொண்டார். ஆம் பிரியமானவர்கள், அதே போலதான் நாங்கள் ரட்சிக்கப்படுகிற போது ஆண்டோட சுவிசேஷத்தை கேட்டு, ஆண்டவருடைய அந்த சிலுவை மரணத்தை பார்த்து, சிலுவையின் பாடுகளை பார்த்து நாங்கள் ரட்சிக்கப்பட்டிருப்போம். ரட்சிக்கப்படுகிற போது எங்களுக்குள்ளே பெரிதான ஒரு அன்பு உண்டாகும். கர்த்தருக்காக நான் நிற்க வேணும், கர்த்தருக்காக நான் வாழ வேணும், கர்த்தருக்காக நான் எழும்பி பிரகாசிக்க வேணும், கர்த்தருக்காக நான் ஓட வேணும், கர்த்தருக்காக நான் செயல்படணும். என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, என்ன போராட்டம் வந்தாலும் பரவாயில்ல, எப்படிப்பட்ட நெருக்கங்கள் வந்தாலும் பரவாயில்ல, நான் கர்த்தருக்காக நிற்பேன் என்று சொல்லி நாங்கள் முடிவெடுத்த ஒரு தீர்மானத்தோடு நாங்கள் ஓடி நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிற போது நிச்சயமாக கர்த்தர் எங்களுக்காக நின்று அவர் நிச்சயமாக நீங்க எப்படிப்பட்ட நெருக்கத்தின் மத்தியில நின்றாலும் உங்களுக்கு உதவி செய்யும்படியாக, உங்களை பலப்படுத்தும்படியாக, உங்களை தைரியப்படுத்தும்படியாக, அது எப்படிப்பட்ட சோர்வாக இருக்கலாம், உங்களுக்கு பக்கத்திலே வந்து ஒரு நண்பனை போல, ஒரு தாயை போல, ஒரு தந்தையை போல அவர் உங்களை பலப்படுத்தி உங்களை திடப்படுத்தி நீங்க என்ன செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து இன்னும் அதிகமாக கர்த்தருக்குள் ஓடத்தக்கதாக ஒரு தைரியத்தையும் ஒரு வல்லமையும் ஒரு அபிஷேகத்தையும் உங்களுக்கு கொடுத்து அவர் நடத்த போதுமான தேவனாக இருக்கிறார். எனவே பிரியமானவர்களே, இந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையில சில நேரம் நாங்கள் விட்டு விட்டிருக்கலாம். ஏதோ ஒரு காரியம், நான் அநேக தீர்மானம் எடுத்தேன், கர்த்தருக்காக இதை செய்ய வேணும், கர்த்தருக்காக இப்படி வாழ வேணும், கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படிய வேணும், கர்த்தருடைய ஊழியத்தை இப்படி செய்ய வேணும் என்று சொல்லி அநேக தீர்மானங்கள் எடுத்தேன். ஆனால் இப்பால் என்னால் செய்ய முடியாது, நான் கர்த்தரை விட்டு தூரமாக நிற்கிறேன் என்று சொல்லி நீங்க சோர்ந்து போய் நின்று கொண்டிருக்கலாம். எனவே பிரியமானவர்கள், இந்த நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தருக்காக ஒப்பு கொடுங்க. இந்த ஆதியிலே கொண்ட அன்பை மறுபடியும் நீங்க கட்டி எழுப்புங்க. நிச்சயமாக கர்த்தர் எல்லா சூழ்நிலையும் உங்களோடு கூட இருந்து, உங்களுக்கு பக்கத்தில் இருந்து ஒரு நண்பனை போல உங்களை பலப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் அதிகமாக ஓட உங்களுக்கு கிருபைகளை கொடுத்து வழி நடத்துவார். எனவே ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்து முடிப்பார். ஆமென். கர்த்தர்.